ஆன்மீக நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில எந்த தீபம் ஏற்றினால் சுக்கிர யோகத்துடன் சுகயோக வாழ்வு அமையும், அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை தீபத்தை நம்ம ஏற்றுறதுனால நம்மளுடைய வாழ்க்கை எப்படி சிறப்பாக மாறும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலையும் தடைக்கற்களாக வருபவை எல்லாமே படிக்கற்களாக மாற்றி முன்னேறுவதற்காகத்தான் இருக்கும். இதற்கு சுக்கிர அருள் தேவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சுகயோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் இவருடைய அருள் இருந்தால் மட்டுமே எளிதாக நம்மளுடைய வாழ்வில முன்னேறலாங்க. வெள்ளிக்கிழமையில எந்த தீபத்தை ஏற்றினால் சுக்கிரரோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சுக்கிர அருள் கிடைக்க வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஹோரையில் சுக்கிர பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வஸ்திரம் சாற்றி நெய் விளக்கு ஏற்றி வைத்து மனதார வழிபட்டு வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினங்களில் சுக்கிர பகவான் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்பவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. வீட்டில் பூஜை செய்கிறவளாக இருந்தால் கண்டிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் 5 முக குத்து விளக்கை வைத்து தீபம் ஏற்றி வழிபட்டாலும் ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களால் காண முடியுங்க. இந்த 5 முக தீபம் மகாலட்சுமிக்கு உரிய ஒரு அம்சமாக விளங்குது. இதில் 5 திரிகள் அல்லது 3 திரிகளை இட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தாலே சகல சௌபாகியங்களையும் அடைய முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானுக்கு உரியது வெள்ளியாகும். வெள்ளி பொருட்கள் வீட்டில் வைத்திருப்பது சுக்கிர அருளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பூஜை அறையில் வெள்ளியால் ஆன பொருட்களை கொண்டு பூஜை செய்யறதுனால சுக்கிர அருள் பரிபூரணமாக அமையுங்க. திருமணம் மற்றும் விசேஷங்களின் பொழுது வெள்ளி பொருட்களை உங்களுக்கு வந்தால் அல்லது நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் சுக்கிரரோட அருளானது முழுவதும் பெற முடியும். வெள்ளி குத்து விளக்கு அல்லது காமாட்சி அம்மன் விளக்கை வீட்டில் இருப்பது ரொம்ப ரொம்பவும் நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை தோறுமே மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றும் போது இந்த வெள்ளி குத்து விளக்கு அல்லது காமாட்சி அம்மன் விளக்குல நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடலாங்க. இதனால் குடும்பத்தில் இருக்கும் வறுமைகள் அனைத்துமே நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானமும் பெருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. இதனால் சுகயோக வாழ்க்கையானது உங்களுக்கு அமையுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் அவங்களுக்கு எந்த தகைய தடைகள் இருந்தால் கூட அவற்றை நீங்கி நினைத்த காரியத்தை சாதிக்க முடியுங்க. பௌர்ணமி தோறுமே சுக்கிர சந்திர வழிபாடு செய்யுங்க. தேங்காய் சாதம், வெண்பொங்கல் என்று வெள்ளை பொருட்களால் ஆன நைவேத்தியங்களை வைத்து சுக்கிர பகவானை நீங்கள் வழிபடுறதுனாலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி பணம் வைக்கும் இடத்துல வெள்ளி பொருட்கள் இருப்பது ரொம்பவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. வெள்ளியால் ஆன கீ செயின்கள் கொண்டு பணத்தை அல்லது நகைகளை பூட்டி வைக்கலாங்க. சாவி கொத்து வெள்ளியால் இருப்பதும் ரொம்பவும் விசேஷமானது. இதனால் குடும்பத்தில் படிப்படியான முன்னேற்றமானது இருக்குங்க. ஜோடி மீன்கள், யானை, குதிரை, நிலவு போன்ற வெள்ளியால் ஆன பொருட்களை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி வெள்ளி மோதிரம், செயின், டாலர் போன்றவை எல்லாமே நீங்கள் அணியிறதுனாலையும் கையில் பணம் அதிகம் புழங்குங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்குமே வெள்ளியில் மோதிரம் அணிவதும் அவங்களுடைய சொந்த உழைப்பால் சம்பாதிக்க செய்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பண வரவு அதிகரிக்க நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. இந்த வெற்றிலை தீபத்தை எப்படி ஏற்றுறது, இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது விரிவாக நாங்கள் பார்க்கலாங்க. பெரும்பாலான மன கஷ்டங்கள் பணத்தின் அடிப்படையிலே தான் வருதுங்க. எவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தால் கூட அவங்ககிட்ட உள்ள பொருளாதாரத்தை வைத்து ஒரு மனிதருக்கானது மதிப்பையும் மரியாதையுமே சமூகமானது தருதுங்க. பண வரவை பெருக்க செய்யும் தாயாராக ஸ்ரீ மகாலட்சுமி விளங்குகிறாரு. அன்னை மகாலட்சுமியின் அருளை பார்வை பெற்று பண வரவை பெருக செய்வதற்கான எளிமையான வழிபாடு தாங்க வெற்றிலை தீபம் ஏற்றும் முறை. மகாலட்சுமியை மனதில் நினைத்து இந்த தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றினாலே கஷ்டங்கள் அனைத்துமே காணாமல் போகுங்க. குறிப்பாக கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகள்ல இருந்து விடுபட இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. மகாலட்சுமி வாசம் செய்யும் இந்த மங்களகரமான இலை வெற்றிலைங்க. இந்த இலையில முறைப்படி தீபத்தை ஏற்றி வழிபட்டாலே தீராத பண கஷ்டம் விரைவில் தீர வழி பிறக்கும். இந்த வழிபாட்டை மேற்கொள்ள ஒரு வெற்றிலையும் சின்ன மண் அகல் விளக்கும் தேவைங்க. மண் அகல்ல பசு நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு விளக்கு ஏற்ற வேணுங்க. திரி மஞ்சள் நிறத்தில் இருக்க கொஞ்சமாக மஞ்சள் தூளில் தண்ணீர் அல்லது பன்னீர் ஊற்றி இந்த திரியை நீங்கள் போட்டு பிசைஞ்சு நிலையில் காய வைத்தால் மஞ்சள் திரியானது தயாராயிடுங்க. மஞ்சள் செல்வம் தரும் குரு பகவானுக்கு உகந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அந்தி சாய்ந்ததும் மாலை 6 மணிக்கு இந்த விளக்கை நீங்கள் ஏற்ற வேண்டுங்க. வீட்டோட நிலை வாசலுக்கு உள்பக்கத்தில் மகாலட்சுமியை நினைத்து ஒரு தட்டின் மேலே வெற்றிலையை கழுவி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் மேலே இந்த அகல் விளக்கில் நெய் ஊற்றி மஞ்சள் திரியானது போட்டு தீபம் ஏற்ற வேணுங்க. அந்த வெற்றிலையின் மேலே மகாலட்சுமி நைவேத்தியமாக 2 டைமண்ட் கற்கண்டுகளை வைத்து தீபம் ஏற்றி மனமுருகி மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வரவேற்று வேண்டுங்க. விளக்க நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் ஏற்றக்கூடாதுங்க. நிலைவாசலுக்கு உள்பக்கத்தில் கிழக்கு பார்த்தவாறு இந்த விளக்கை ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது நினைவில் நீங்கள் முக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இந்த விளக்கோட முன்னாடி அமர்ந்து திருவிளக்கு மந்திரம் தெரிந்தால் சொல்லி மகாலட்சுமி தாயே வருக வருக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லி நீங்கள் இந்த வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டுங்க. அந்த கற்கண்டுகளை எடுத்து நிலைவாசலுக்கு வெளியில் 2 பக்கத்திலுமே போட்டு விடுங்க. அதை எறும்புகள், அந்த வாயில்லாத ஜீவன்கள் வந்து சாப்பிட்டால் குடும்பத்திற்கு மிக மிக நல்லதாகவும் சொல்லப்படுது.
கலியுக கவலைகளை தீர்க்கும் கந்த சஷ்டி கவசம். இந்த எளிமையான வெற்றிலை தீப வழிபாட்டை தினமுமே நீங்கள் வீட்டில் இருக்கும் பெண்கள் செஞ்சு மகாலட்சுமியை நீங்கள் அழைக்கலாங்க. மகாலட்சுமி விரும்பி வீட்டிற்குள்ளே வந்து நம்மளோட நிலையை நிச்சயமாக மாற்றுவாடுங்க. இந்த வெற்றிலை தீபத்திற்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குங்க. தினமுமே இந்த விளக்கை ஏற்ற முடியாதவங்க முடிந்த வரைக்குமே வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டுமாவது இந்த தீபத்தை ஏற்றினால் மகாலட்சுமி நிச்சயமாக மனம் மகிழ்ந்து வரங்களை உங்களுக்கு கொடுப்பாளுங்க. தினமுமே பழைய வெற்றிலையை மாற்றி புது வெற்றிலையில தான் தீபம் ஏற்ற வேண்டும். ஆனால் அதே மண் அகல் விளக்கை துடைத்து தினமுமே தீபம் ஏற்றலாங்க. பணவரவு வேண்டும் அப்படிங்கிறவங்க நம்பிக்கையுடன் இது தொடர்ந்து 48 நாட்கள் இந்த தீபத்தை ஏற்றினாலே பணவரவானது நிச்சயமாக ஏற்படும். அதே மாதிரி இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால நமக்கு என்னென்ன பல நன்மைகள் இருக்குங்க, அதில் ஒரு சிலதை என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. வெற்றிலை காம்பில் பார்வதி தேவியும், வெற்றிலையின் நுனியில் லட்சுமியும், நடுவில் சரஸ்வதியும் வாசம் செய்வதாக ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி சேதாரம் இல்லாத புத்தம் புது வெற்றிலைன்னு 6 எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. முக்கியமாக நுனிப்பகுதியானது சேதாரம் இல்லாமல் இருக்க வேணும். நுனி இல்லாத வெற்றிலையை பூஜைக்கு எப்போதுமே நீங்கள் பயன்படுத்தவே கூடாதுங்க. வெற்றிலையிலிருந்து காம்பினை கிள்ளி எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. காம்பில்லாத 6 வெற்றிலைகளை ஒரு பலவையின் மீதோ அல்லது ஒரு டேபிளின் மீதோ 6 வெற்றிலையும் மயில் தொகை போல விரித்து வைத்து விட வேண்டும். அதன் மேலே ஒரு அகல் விளக்கு தீபத்தை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு வைக்கவும். அதுக்கப்புறம் கிள்ளி வைத்திருக்கும் இந்த 6 காம்புகளையுமே நல்லெண்ணெய்க்குள்ளே போட்டு தீபத்தை ஏற்ற வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஏற்றுறதுனால ஏற்றிய தீபத்தில் எண்ணெயை சூடாக்கி வெற்றிலை காம்பில் இருந்து லேசான நறுமணமானது வீசுங்க. தீபக்கடியில் இருக்கும் காம்பு இல்லாத வெற்றிலையில் தீபத்தின் சூடுபட்டு வெற்றிலையிலிருந்து நறுமணமானது வீசுங்க. இந்த நறுமணத்தை நன்றாக உள்ளிழுத்து தீபத்தை நோக்கியவாறு 5 நிமிடங்கள் உங்களோட மனதில் நினைத்திருக்கும் கோரிக்கையை வைத்து தியானம் செஞ்சாலே போதுங்க. உங்களுக்கு இருக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, விரைவில் தீர்ந்து மகிழ்ச்சி பொங்குங்க. நினைத்தது எல்லாமே நடக்குங்க. காரணம், வெற்றிலையில் விற்றிருக்கும் முப்பெரும் தேவிகளோட அருட்பார்வையானது கிடைக்கும். நம்மளோட நிலையானது முழுமையாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நேயர்களே, இந்த வெள்ளிக்கிழமையில மறக்காம இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்றி மகாலட்சுமியின் அருளை பெற வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பல பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க.
அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறோம், நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய கேள்விக்கு எல்லாமே பதில் கிடைக்குங்க. தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Iniyaval Urchagam டிவி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. All views, thank you.